இஸ்ரேலுக்கு எதிரான இந்த தாக்குதல்கள் மும்முரமாக தொடரும் என்பதை இன்றைக்கு ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் சமாதான பேச்சுக்கான வாசல்கள் அத்தனையும் திறந்துதான் வைத்திருக்கிறோம், எனி டைம் சமாதான பேச்சுக்கு நாங்கள் தயார் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஆனால் யுத்த நிறுத்தம் என்பது நிரந்தர யுத்த நிறுத்தம், எங்கள் உரிமை எங்களுக்கு வேண்டும் என்பதில் தான் ஆரம்பிக்க வேண்டும் என்பதையும் திட்டவட்டமாக இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான், யுத்த நிறுத்தமா நிரந்தர யுத்த நிறுத்தமா என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. யுத்தத்தை நிறுத்தி தங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு மீண்டும் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதற்கு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது. ஆனால் நிறுத்தம் என்று வந்தால் நிரந்தர யுத்த நிறுத்தம் தான், இல்லாவிட்டால் தாக்குதல் தான் என்கிற முடிவில் தெளிவாக இருக்கிறது ஹமாஸினுடைய படைப்பிரிவு. அப்படியான நேரத்தில் சற்று முன்னால் கத்தாரினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நாங்கள் மீண்டும் ஒரு சீஸ் ஃபயர் டாக் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தைகள் ஹமாஸ் தெளிவாக இருப்பதை போல நிரந்தர யுத்த நிறுத்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் போக இருக்கிறது. இதே நேரத்தில் ஹமாஸ் பலவிதமான விட்டுக் கொடுப்புகளுக்கும் தயாராக இருப்பதாகவும் எங்களிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் கத்தார் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யுத்த நிறுத்தத்தினுடைய நிலை என்ன ஆகப் போகிறது என்பதை. இப்படியான ஒரு தொடர்ந்தேச்சையான சர்ச்சைகளுக்கு மத்தியில் தான் நெத்தன்யாகுக்கு எதிரான இஸ்ரேலுக்கு உள்ளேயே அவருக்கு எதிரான பாரிய பிரச்சாரங்கள் எல்லாம் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்றைக்கு மொசாதினுடைய முன்னாள் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மொசாதினுடைய முன்னாள் தலைவர் தாமிர் பார்டோ இஸ்ரேலுடைய சேனல் 20க்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நெத்தன்யாகுக்கு எந்த விதமான தொலைநோக்கு பார்வைகளும் கிடையவே கிடையாது. நெத்தன்யாகு அப்படி தொலைநோக்கு பார்வைகள் உள்ளவராக இருந்திருந்தால் இந்த யுத்தம் இவ்வளவு தூரம் சென்றிருக்காது. குறிப்பாக பிரதமர் நெத்தன்யாகுவிடம் எந்த ஒரு மூலோபாய திட்டங்களும் இல்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கோ அடுத்த கட்டம் நகருவதற்கோ அவரிடத்தில் எந்த விதமான எதிர்கால பார்வையும் கிடையாது. அவருடைய கவலையெல்லாம் அவர் அதிகாரத்தில் நீடிக்க வேண்டும் என்பதுதான். அதிகாரத்தில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் எதையும் செய்வார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று மொசாதினுடைய முன்னாள் தலைவரே இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். முழு நாட்டு மக்களும் இஸ்ரேலியர்களும் ஏன் உலகமே புரிந்திருக்கிறது, நெத்தன்யாகு என்கிற ஒருவனுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான போராகத்தான் இந்த அப்பாவிகளுடைய படுகொலை நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பாக அவர் சொல்லும் போது, நெத்தன்யாகு நம்மை பாரிய பேரழிவு ஒன்றுக்கு இழுத்து கொண்டு செல்கிறார், இதிலே நிரந்தரமான வெற்றி என்பது சாத்தியமே இல்லை. அப்படி அவர் தொடர்ந்த யுத்தத்தை கண்டினியூ செய்வாராக இருந்தால் நம்முடைய வீரர்கள் பல பேரை நாம் இழந்து விடுவோம், ஆல்ரெடி பல பேரை நாம் இழந்திருக்கிறோம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லிவிட்டு சொல்கிறார். நெத்தன்யாகுக்கு நாம் சொல்வது கேட்கவில்லை, அவர் நம்மை பார்க்கவில்லை, நம்முடைய பேச்சுக்களை பற்றி அவர் எந்த சிந்தனையும் இல்லாமல் அவரை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று இன்றைக்கு மொசாதினுடைய முன்னாள் அதிகாரி, முன்னாள் தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் ஏன் நம்ம சொல்றோம்னு சொன்னா, உண்மையில் நிஜத்தில் அங்கே என்ன நடக்கிறது என்றால், மிலிட்டரி வாரிலே 100க்கு 99% இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தோல்வியை மறைப்பதற்காகத்தான் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீதான தாக்குதலை அவர்கள் தொடர்கிறார்கள். இன்றைய ஜெனின் தாக்குதலாக இருந்தாலும், மவாசி கேம்ப் தாக்குதலாக இருந்தாலும், ஷாத்தி முகாம் தாக்குதல்களாக இருந்தாலும் அத்தனையும் அவர்களுடைய தோல்வியை மறைப்பதற்கான தாக்குதல்கள் தான் என்பதையும் நாம் புரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனத்தினுடைய கல்வி அமைச்சகம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. காசாவிலே படித்த கிட்டத்தட்ட 430 பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களுக்கு தேர்வான மாணவர்கள் அவர்கள். அதே நேரம் 12,500 மாணவர்கள் இந்த யுத்தத்திலே இதுவரைக்கும் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு யுத்தம் என்று வந்தா, ஒரு தாக்குதல் என்று வந்தா மாணவர்கள் மீது அட்டாக் பண்ணக்கூடாது, பாடசாலைகள் மீது அட்டாக் பண்ணக்கூடாது என்பது சர்வதேச விதி. இந்த எந்த விதியும் இஸ்ரேலுக்கு கிடையாது. இந்த விதி எதுவும் அவர்கள் பின்பற்றுவதில்லை என்பதால் தான் ஹசன் நஸ்ருல்லா ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் சொல்லுகிறார், நீங்கள் எந்த ஒரு யுத்த நடைமுறையையும் பின்பற்றாத காரணத்தினால் நாங்கள் ஒரு முழுமையான யுத்தம் என்று வந்துவிட்டால், களமிறங்கிவிட்டால் கண்டிப்பாக எந்த விதிமுறைகளையும் கடைபிடிக்க மாட்டோம், உங்களை போன்றே நாங்களும் திருப்பி அடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அது பாரதூரமான இழப்புகளை இஸ்ரேலுக்கு உண்டாக்கும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பாலஸ்தீன கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவங்க சொல்றாங்க, 12,500 மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், 350 ஆசிரியர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 307 பாடசாலை கட்டிடங்களில் 286 பாடசாலை கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 20-25 கட்டிடங்கள் மட்டும்தான் பேலன்ஸாக இருக்கிறது. மொத்தத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா காசா மீதான தாக்குதல்ங்கிறது வெறுமனே மனிதர்களை கொல்லுகிற ஒரு இலக்கை மட்டும் கொண்டது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். காசாவில் இருக்கக்கூடியவர்கள் மரணிக்க வேண்டும் என்பதற்கான தாக்குதல், அதே நேரத்தில் அதிலே உயிரோடு இருப்பவர்கள் சக்தி பெற்றவர்களாக, பலம் பெற்றவர்களாக, எதிர்காலத்தில் சிந்தனை உள்ளவர்களாக மாறக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், மருந்துகள் கிடைக்காமல் நிரந்தர நோயாளிகளாக அவர்களை மாற்றுகிற திட்டங்கள் அதிலே வகுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் காசாவில், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கற்றறிந்த அறிஞர்களாக, பட்டம் படித்தவர்களாக, பட்டப்படிப்பு படித்தவர்களாக, பட்ட பின்படிப்பு படித்தவர்களாக, கல்விமான்களாக மாறக்கூடாது என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய பாடசாலைகள், கல்வியகங்கள் அத்தனையும் அழிக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், இதையெல்லாம் ஆரம்பத்திலிருந்து அவங்க செய்து வந்தாலும் தற்போதைய நிலை அப்படி அல்ல. இஸ்ரேலுக்கு எதிரான முழுமையான தாக்குதலில் பங்கெடுத்திருக்கக்கூடிய கஸ்ஸாம் இராணுவமாக இருந்தாலும், அல் குதுஸ் இராணுவமாக இருந்தாலும், பாலஸ்தீன இராணுவத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாமிய கல்வியை, குறிப்பாக குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபிதுகளாக இருக்கிற அதே நேரத்தில் உலக கல்வியையும் கற்றறிந்த என்ஜினியர்களாக, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களாக, கணினி மயப்படுத்தப்பட்ட உலகமே எதிர்பார்க்கிற கல்வித்துறையை கற்றவர்களாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த யுத்தத்தை துல்லியமாக எதிர்கொள்கிறார்கள் என்பதை இன்றைக்கு உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே சவுத் ஆப்பிரிக்கா வழக்கு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அதே நேரம் சவுத் ஆப்பிரிக்காவோடு சேர்த்து நாங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான வழக்கிலே ஒன்றிணைகிறோம் என்று இன்றைக்கு கியூபா அறிவித்திருக்கிறது. நமக்கு தெரியும், கியூபாங்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிசம் பேசக்கூடிய நாடு. ஃபிடல் காஸ்ட்ரோ, ராகுல் காஸ்ட்ரோ உள்ளிட்ட பல தலைவர்கள் உருவாகிய நாடு. அமெரிக்காவுக்கு எதிரான பாரிய ஆயுத போராட்டத்திற்கு பிறகு தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொண்டவர்கள் அவர்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய மருத்துவத்துறை முன்னோடி நாடுகளில் ஒரு முக்கியமான நாடு கியூபா. அந்த அளவுக்கு பலவித வளர்ச்சிகளையும் கொண்ட நாடுதான். மற்ற விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு பகுதியும் இருந்தாலும் வளர்ச்சி ரீதியில், அறிவியல் ரீதியில் அவர்கள் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. எது எப்படி போனாலும் மனிதநேயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த அடிப்படையில் அவர்களும் இந்த ICJ-யினுடைய வழக்கில் நாங்களும் ஒன்றிணைகிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள்.